Diabetes இல்லாத ஒரு புதிய வாழ்க்கையை வாழ நீங்கள் தயாரா?
இந்தியாவில் லட்சக்கணக்கான மக்களை வாட்டி வதைக்கும்
Diabetes இப்போது இளம் வயதினரையும் அச்சுறுத்தும் சவாலாக உருவெடுத்துள்ளது.
skordo plus மூலம் இந்த டயபீட்டிஸை முறியடித்து
உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க ஒரு ரெவல்யூஷனரி தீர்வு கிடைத்தால் எப்படி இருக்கும்?
இங்கேதான் skordo plus களமிறங்குகிறது.
இந்த சப்ளிமெண்டானது பூண்டில் இயற்கையாகவே உள்ள பயோமாலிக்யூல்களை பல மடங்கு செறிவூட்டி உருவாக்கப்பட்டுள்ளது.
ஒரு சிறப்பு வாய்ந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பயோமாலிக்யூல்கள் ஆவியாகாமல் லாக் செய்யப்பட்டு அவற்றின் ஆற்றல் முழுமையாக கிடைக்கும் விதமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் ஒரு பெரிய திருப்புமுனையாகும்.
இது அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் பேட்டன்டட் செய்யப்பட்ட தயாரிப்பு.
அமெரிக்கா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்தியாவில் கிடைக்கும் skordo plus
Diabetes நோயாளிகளுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது.
skordo plus ஏன் தனித்துவமானது? காப்புரிமை பெற்றது மற்றும் உலகளாவிய நம்பகத்தன்மை. இது உலகளாவிய ரீதியில் பலரையும் சென்றடைகிறது.
டயபீட்டிஸை மாற்றியமைக்கும் சக்தி. 80% பயனர்களுக்கு டயபீட்டிஸை மாற்றியமைக்க skordo plus உதவுவதாக கிளினிக்கலி ப்ரூவன் செய்யப்பட்டுள்ளது. இது Diabetes நோயாளிகளுக்கு ஒரு நம்ப முடியாத தீர்வு.
skordo plus இயற்கையானது, சேஃப் மற்றும் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாதது. இது Diabetes நோயின் தாக்கத்தால் ஏற்படும் பக்க விளைவுகளை குறைத்து உடல் உறுப்புகளை பாதுகாக்கிறது.
உடலை நச்சுத்தன்மையிலிருந்து நீக்கி முழு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது.
அதிகப்படியான மருந்துகளை சாராத சுதந்திரமான வாழ்க்கை.
இனி வாழ்நாள் முழுவதும் டயபெட்டிஸின் கவலையுமின்றி வாழ முடியும்.
ஆம், டயபீட்டிஸின் பக்க விளைவுகள் இல்லாமலேயே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை சாத்தியம் என skordo plus மூலம் கிளினிக்கல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. skordo plus பயன்படுத்திய 30 நாட்களிலிருந்தே நீங்கள் நன்மைகளை காணத் தொடங்குவீர்கள்.
இது உங்களுக்கு சுதந்திரமான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை அளிக்கிறது.
கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தி அவர்கள் நீரிழிவின் பாதிப்புகளற்ற சுதந்திரத்துடன் கூடிய ஆரோக்கியமான கனவு வாழ்க்கையை
நிஜத்தில் வாழ உதவும் ஒரு மகத்தான வாய்ப்பு இது. இதை தவறவிடாதீர்கள். டைரக்ட் செல்லிங் லீடர்ஸ், இது உங்களுக்கான நேரம். இந்த அற்புதமான வாய்ப்பை பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா?
Diabetes நோயாளிகளின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மகத்தான வெற்றியடைய உங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு.
Contact immediately. Skordo plus மூலம் ஒரு ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்குவோம்.